இப்போ நம்ம thalapathy vijay அவர்கள் Thamizhaga vettri kazhagam அப்படிங்கிற பேரில் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் குவிஞ்சிட்டு இருக்க இந்த நேரத்தில் அவரே அந்த அறிக்கையில் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான் நிற்க போகிறேன், மக்களை ஃபேஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போது அவருடைய ஜாதகத்தின் பிரகாரம் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வர் ஆவாரா இல்லையா அப்படிங்கிறத இங்கே இருக்கிற பிரபல ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா கணிச்சு சொல்லியிருக்காங்க. அவங்க அப்படி என்ன கணிச்சு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஜயோட ராசி கடகம், அதாவது கடகராசி பூசம் நட்சத்திரத்தில் பிறந்ததால இப்போதைக்கு ராசியில சந்திரனோட செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் நீசம் பெற்றிருந்தாலும் கூட ஆட்சி பெற்ற சந்திரன் உடர் அமர்ந்திருப்பதால் நீச்சபங்க ராஜயோக அமைப்பு உள்ளதாம், அதாவது ராஜயோக அமைப்பு உள்ளதான். ஸோ அதனால தான் விஜயே தைப்பூச நாளில் தன்னுடைய கட்சி பேரை பதிவு செஞ்ச கொடுத்துருக்காராம். அது மட்டும் கிடையாது, ராசி லக்னப்படி கும்பராசியில சனி கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிற நேரத்தில் அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்காராம். அஸ்தமத்து சனி காலத்தில் கட்சி பெயரை அறிவித்தாலும் கூட vijay முழுமையான அரசியல்வாதியாக மாற இன்னும் ரெண்டு ஆண்டுகளாகும். அதை மனசை வச்சு தான் அந்த அறிக்கையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் போட்டிடுறேன், அது வரைக்கும் என்னோட ரசிகர்களை நான் வந்து பக்குவப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ நிறைய ஜோதிடர்களோட பெரும்பான்மையான கணிப்பு என்னவா இருக்கு அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் சட்டசபை தேர்தலில் vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஜென்ம குருவா பயணம் செய்வார், அந்த அவருடைய ராசியில் இருக்க குரு பகவான். ஆனால் விஜய்க்கு நாற்பத்தி ஒன்பது வயசு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஐம்பத்தி ரெண்டு வயசு. அப்படி இருக்கும்போது அவர் முழுமையான அரசியல்வாதியா அரசியலை ஈடுபடுத்திக்குவார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுல முதல்வர் நாற்காலியில் உட்கார அளவுக்கு வெற்றி யோகம் இருக்கான்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஜோதிடர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ எப்போதான் வெற்றி அப்படின்னா, அவருடைய ஐம்பத்தி ஏழாவது வயதில் தான் அவர் முதல்வர் நாற்காலியில் உட்கார அளவுக்கு அவருக்கு வந்து யோகம் இருக்குது அப்படின்னு கணிச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜாதகம், ஜோதிடம், ராசி, ராசி பலன் இதெல்லாம் பலிக்குதா இல்லையா அப்படிங்கிறத நாம் வந்து பல முறை பல தடவை பார்த்துட்டோம். உதாரணத்துக்கு தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் வந்து நிச்சயமா அரசியலில் அதுவும் முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, யோகமே இல்லைன்னு எல்லாரும் அடிச்சு அடிச்சு சொன்னாங்க. ஆனால் அதையும் மீறி அவர் சிஎம் ஆயிட்டாரு. ஸோ அதுபோல் அரசியலில் ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு தான். அந்த கணிப்பு உடனே நடக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் varalaru.